ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் second standard worksheet book தான் பார்த்துருக்கோம். Page number twenty seven. இந்த ஒர்க் புக் வேணும்னா மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் படிச்சுட்டு வர ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து கிட்டத்தட்ட மூணு பக்கத்துக்கு நான் வந்து ஹோம்ஒர்க்காக வந்து இந்த ஒர்க் ஷீட் பண்ணியிருக்கேன். இதில் இலக்கண பகுதி எல்லாமும் வந்து சேர்ந்து வரும். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி வகர வரிசை, ஏற்கனவே தகர வரிசை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
வகர வரிசை.
வகர வரிசை.
வெரி குட், வகர வரிசை பார்க்க போகிறோம். வகர வரிசை எப்படி எழுதுவோம்? ஃபஸ்ட்டு வா, அடுத்து வா, வெரி குட்.
வா.
அடுத்து வி, அடுத்து வி, சூப்பர்மா. அடுத்து ஊ, ஊ எப்படி எழுதுன்னு பாருங்க. வா மாதிரியே போட்டு இப்படி கீழே ஒரு கோடு. அடுத்து ஊ, வே, வே, வை, ஓ, ஓ, வௌ. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு வா எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். வா எங்கே இருக்குது? வண்டி. வண்டினா வெஹிக்கிள். வா மூணு சுழியின் டி, வண்டி. அடுத்து வா, வாத்து, வா இத்து, வெரி குட், வாத்து.
வாத்து. இத்து.
அடுத்து
வி.
என்ன இப்போ படிங்க, இது என்னது?
வி.
விளை யாட்டு, விளையாட்டு, ப்ளே பண்ணுறது. வி லை யா இட்டு ஐ, விளையா இட்டு, விளையாட்டு.
யா. டு.
அடுத்து வீ, வீடு, வீ டு, வீடு.
டு. டு.
ஊ, ஊ வந்து முதல் எழுத்தா வராது. ஊ வந்து என்ன எழுத்தா வராது?
முதல் எழுத்தா வராது.
முதல் எழுத்தா வராது. அப்போ ஊ எங்க இருக்குன்னு பாருங்க. தோ கதவு. சொல்லுங்க. அப்போ நம்ம இங்கே எழுதியிருக்கோம் இல்லையா? அப்போ நம்ம இங்கே ஒரு டேஷ் போட்டுட்டு கா த வு, வெரி குட். இப்போ நீங்கள் ஊ வந்து நம்மளுக்கு முதல் எழுத்தாக வராதுன்னு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி ஊ வருமா? வராது. இங்கே பாருங்க, தஞ்சாவூர். இப்போ தா இன் சா ஊ இர், தஞ்சாவூர். இப்போ வந்து நீங்கள் ஸ்பெல் பண்ணி எழுதும்போது இப்போ இங்கே ஊ சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு இந்த உயிரெழுத்து ஊவை எழுதலாமா?
எழுதக்கூடாது.
எழுதக்கூடாது. ஏன்னா ஒரு வார்த்தையினுடைய நடுவில் உயிர் எழுத்து வராது. வார்த்தையோட நடுவில் வந்து என்ன எழுத்து வராது? உயிர் எழுத்து வராது.
உயிரெழுத்து வராது.
அப்போ இங்கே வந்து இந்த ஊ வார்த்தையை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேவா? தஞ்சாவூர். அடுத்து வே, வேக்கு எங்கே இருக்குது பாருங்க. வெடி, பட்டாசு. நம்ம தீபாவளிக்கெல்லாம் வெடிப்போம் இல்லையா, அதுதான் வெடி. அடுத்து வே, வேக்கு என்ன இருக்குது பாருங்க.
வி.
வேண்டும். வே மூணு சுழியின் டு
இன். டு.
இம்.
வேண்டும். Very good. அடுத்து வை. வைக்கு என்ன இருக்கு பாருங்க. வைக்கு என்ன இருக்கு? என்னது அது? வைகாசி, தமிழ் மாதம். வை கா சி, வைகாசி.
கா சி.
அடுத்து ஓ. ஓ எங்க இருக்கு?
இதுவா?
நடுவில் வருது. ஒவ்வொரு. ஓகேவா?
ஒவ்வொரு.
ஓ இவ் ஓ ரு, ஒவ்வொரு. ஓகேவா? அடுத்து ஓ. ஓ எங்க இருக்கு? எவ்வளவோ. ஓகேவா? நான் மேம் இங்கே கீழே எழுதுகிற பாருங்க. ஏ யு வ ல ஓ. நான் உனக்கு எவ்வளோ செஞ்சுருக்கேன் இல்லையா அப்படி சொல்லுவோம்ல, அதுதான் எவ்வளவோ. அடுத்து வௌ, வௌவால். வௌவால்னா பேட், நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம் இல்லையா, வௌவால். வௌ வா இல், வௌவால். இதே மாதிரி எழுதி மேம்க்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கரெக்ஷன் பண்ணி அனுப்புகிறேன். Thank you.